திருச்சிற்றம்பலம். சிவபரத்துவ மாட்சிமை என்ற தக்ஷ காண்டம் என்னும் நூலில் இருந்து ஒரு பகுதி. முன்னொரு சமயம் சில முனிவர்கள் மகாமேரு மலைக்குச் சென்று அங்கு பிரம்மதேவனைக் கண்டு பல தோத்திரங்களால் துதித்து பணிவுடன் கேட்டார்கள். ஓ பிரம்மதேவனே, சந்தேகத்தால் சூழப்பட்ட மனதுடன் கூடிய எங்களுக்கு பரபிரம்மமும் பரஞ்சோதியுமான தெய்வம் யார் என்பதை ஐயம் திரிபற கூற வேண்டும். இவ்வார்த்தைகளை கேட்ட நான்முகன் தனது இருதயத் தாமரையில் வீற்றிருப்பவரும் நீலகண்டரும் சந்திரசேகரரும் சாந்தமூர்த்தியும் சச்சிதானந்த மூர்த்தியும் மானசிக சத்தியஸ்வரூபியும் வாச்சிக சத்தியஸ்வரூபியும் இப்பிரபஞ்சத்தைக் காட்டிலும் வேறானவருமான பரமேஸ்வரனை சிறிது நேரம் தியானித்தார். பின்னர் ஆனந்த கண்ணீர் திவலைகளால் நனைந்தவராகி மகிழ்ச்சி பெருக்கினால் தழுதழுத்த சொற்களை உடையவருமாகிய பிரம்மதேவன் கூறலானார். ஓ முனிவர்களே, நான் கூறுவதை கேளுங்கள். எல்லா வித்தைகளுக்கும் ஈஸ்வரனும் எல்லா உலகங்களுக்கும் ஈசனும் பிரபுவும் பிரம்மதேவனாகிய எனக்கும் தலைவனும் தன்னை சரண் புகும் அடியார்களுக்கு இன்பத்தை அளிப்பவரும் வேதங்களுக்கெல்லாம் தலைவரும் அழிவற்றவரும் பரஞ்சோதியும் பிரணவத்தையே தனது இருப்பிடமாக கொண்டவரும் மகானுமான சங்கரன்தான் பரபிரம்மே அன்றி வேறு எவருமல்லர் என கைகளை உயரத் தூக்கி கொண்டு சத்தியமாக சொல்கின்றேன். இது சத்தியம், இது சத்தியம். எங்கும் நிறைந்தவரும் வாய்மையின் வடிவானவரும் பரம்பொருளும் மேல் நோக்கி எழுந்து பிரகாசிக்கும் ரேதசை உடையவரும் உலகத்தின் உருவாய் இருப்பவருமான அவரையே வேதங்கள் நமஸ்கரித்து மிக்க அச்சத்துடன் முழுமுதல் கடவுள் என்று போற்றுகின்றன. ஆகையால் அவரையே அனைவர்க்கும் மேம்பட்ட ஈஸ்வரர் என்று நான் நூறு முறை கூறுகின்றேன். அவருக்கு நிகரானவரோ மேம்பட்டவரோ ஒருவரும் கிடையாது. அவர் பெரியவற்றுக்கெல்லாம் பெரியவர், சிறிய வஸ்துக்களுக்கெல்லாம் சிறியவர். மரம் போல ஆகாயத்தில் ஓங்கி விளங்குகின்றார். அனைவருக்கும் ஆத்மாவாக இருக்கும் அப்பெருமானால் இவ்வுலகம் முழுமையும் நிரம்பியிருக்கின்றது. வேதங்கள் மனதினால் கூட அவரை அடையமாட்டாமல் திரும்பி வந்து விடுகின்றன. அவருடைய ஆனந்தமயமான வடிவத்தை எவன் அறிவானோ அவனுக்கு ஓரிடத்திலும் பயம் என்பதே ஏற்படாது. பிரம்மாவான என்னாலும் விஷ்ணுவாலும் கூட இந்த பரமசிவன் அறியப்படவில்லை. இந்த பெருமானே பசுபதி ஆவார். பிரம்மதேவனாகிய நான் உட்பட எல்லோரும் பசுக்களே. கருணாமூர்த்தியும் நிகரற்றவரும் அடியார்களுக்கு அபயம் அளிப்பவரும் எல்லாவிதமான ஐஸ்வர்யங்களுடனும் கூடியிருப்பவரும் அனைவருடைய இதயம் என்னும் ஆகாயத்தில் விளங்குபவரும் சம்பு எனப்படுபவருமான அவரே பரம்பொருள் ஆவார். மேலும் சொல்ல வேண்டுவது யாது உளது? அவரே பரஞ்சோதியும் பரபிரம்மமும் ஆவார். திருச்சிற்றம்பலம்.